அடுத்தது முத்துகிருஷ்ணன் சார் மொத்த நான்முகன் திருவந்தாதி மொத்தத்தையும் தொகுத்து சொல்லுவார். வணக்கம் முத்துகிருஷ்ணன் சார்.
விஜய், ரொம்ப நன்றி. நான் வந்து இப்போ 10:15க்கு மேல ஆயிடுச்சு. வணக்கம் ஜாஜா. அதனால எல்லாரையும் வந்து இப்போ தொந்தரவு பண்ணாம ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள முடிச்சுக்கிறேன் அதை. எல்லாருமே மொத்தத்திலிருந்து முதல்ல இருந்து இந்த 96 பாடல்களையும் நல்லா தொகுத்து சிறப்பித்து கூறினார்கள். ராம்குமார் ரொம்ப பிரமாதம். வெற்றி அவருடைய லாஜிக்கல் ஸ்ட்ரக்சர் தத்துவத்தின் அடிப்படையில் ஜாஜா கூறிய மாதிரி ராம்குமாரை விட்டிருந்தா இன்னும் இன்னொரு நம்ம ஜாஜாவை பைபாஸ் பண்ணி போயிருப்பார். அந்த மாதிரி பேசிக்கிட்டே இருந்தார். நல்லா இருந்தது. ரொம்ப சுபத்ரா மேடம் சொல்லவே வேண்டாம். ஆரம்பத்துல பிடிச்சி மெத்தடாலஜிக்கலா போனாங்க. உமா அம்மா ஜாஜா சொன்ன மாதிரி இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து ரொம்ப பிரமாதம். ரொம்ப அந்த சப்ஜெக்ட் மேட்டரோட நல்ல இன்டென்சிவா அதை வந்து கோத்து ரொம்ப அழகா சொல்லிக்கிட்டே வந்தாங்க. இன்னொன்னு பிளஸ் அந்த பக்தி நிலையில உணர்வு பூந்து தெய்வம் இறங்குனுச்சு அப்படின்னார்ல ஜாஜா, அது மாதிரி ஒரு அருள் இறங்கி பர்ஃபார்ம் பண்ண ரொம்ப பிரமாதமா இருந்தது. ரொம்ப என்ஜாயபிள் திங்ஸ். அது அவன் விஜி ஆஸ் யூஷுவல் காம்பேரிங் ரொம்ப அழகா தொகுத்து சொன்னாங்க. என்னுடைய பகுதிக்கு வர்றேன். இன்னைக்கு அது காலையில நான் அதுக்கு தான் அந்த எல்லாரையும் அந்த 96 பாடல்களும் என்னென்ன என்னை கவர்ந்தது, எது அழகிலாவும் தத்துவார்த்தமாகவும் என்னென்ன அடிகள் இருந்தன, அந்த வரிகள் இருந்தனன்னு அதை போட்டிருந்தேன். அதுல இருந்து இப்ப தொகுத்து பார்த்தோம்னா, அதுல இந்த 96ஐயும் மொத்தமா தொகுத்து பார்த்தோம்னா, 1 மினிட். ஆழ்வார் அருளி செய்த இந்த திவ்ய பிரபந்தத்தின் 96 பாடல்களையும் தொகுத்தா என்ன வருதுன்னா, அவரை தேர்ந்து அறிந்த ஆழ்ந்த மெய்ப்பொருளை உலகோருக்கு அறிவிப்பதாக இப்பிரபந்தத்தை தொடங்குகிறார். அதான் முதல்ல அவருடைய மெய்ப்பொருள், ஆழ்ந்த பொருள் அப்படின்னு முதலே சொல்லிடுறார். அந்த முதல் பாடல்ல வர்றது வர்றேன், கையில வர மாட்டேங்குது. ஓ. இதை தொகுத்து பார்த்தா அறிவித்தேன் ஆழ்பொருளை அப்படின்னு அதை எடுத்து எழுதி பார்த்தா அதுவே ஒரு டெக்ஸ்ட், ஒரு தொடர்ச்சியா இது வாக்கியங்கள் தொடர்ந்து வர்ற ஒரு பெரிய ஒரு டெக்ஸ்டா பேராகிராஃபா பொருள் மிகுந்ததாவே இருந்தது. அது அறிவித்தேன் ஆழ்பொருளை அப்படின்னு முதல்ல அதுலதான் ஆரம்பிக்கிறார். அதுலதான் முதல்ல இவங்க சொன்ன மாதிரி பரதத்துவத்தை பத்தி பேசும்போது நாராயணனே முதல் தெய்வம் அப்படிங்கிறதையும் அவன்தான் பரமும் அப்படின்னு சொல்லி அவன் யாரை தோற்றுவித்தான், அதுக்கு பிறகு என்னென்னலாம் வந்தது அப்படின்னு அதை காரணமாக நாராயணனே எல்லாவற்றிற்கும் காரணமாய் எல்லா தெய்வங்களுக்கும் மேலாய் விளங்குகின்றான் என்பதை அவர் வந்து உறுதி செய்கிறார். அறிவித்தேன் ஆழ்பொருளை வானவர்தம் மெய்பொருளை, தன் அனுபவத்தால் கண்டறிந்த ஆழ்ந்த உண்மையான மெய்ப்பொருளை நாராயணன் தான் என்று உறுதிபட அங்க வைக்கிறார் அந்த பாடல்ல. வேறு ஒருவர் இல்லாமல் நின்றானை எம்மானை, தனக்கு சமமானவரோ மேலானவரோ இல்லாமல் தனித்து நிற்கும் தனி ஒருவன் தலைவன் திருமாலே அப்படிங்கிறார். உலகத்தில் ஒரு நான்று நீ உயர்த்தி உள்வாங்கி நீயே அது நான்கும் ஆனாய். இது ரொம்ப நல்ல வரி. அது உலகத்துல ஒரு நாள் நீ உயர்ந்து அந்த கடலை உயர்த்தி உள்வாங்கி, அதுக்கு பிறகு உள்வாங்கி ஆழி பேரலையா வந்து உள்வாங்கி, எங்க வாங்கின உள்ளுக்குள்ள தன் உள்ளேயே வாங்கி தாமோதரனாய் ஆகி அந்த நான்குமானாய், பிறகு உமிழ்ந்து அந்த நான்குமானாய், அது அந்த உயிர்கள், அந்த வானோர் மண்ணோர் விலங்கு செடி கொடிகள் அப்படின்னு நான்கு வகையாக நீ ஆனாய் அப்படின்னு ஒரு பொருள்ல அதை எடுத்துக்கலாம். தன்மைக்கும் தன்மையனே, இது ரொம்ப நல்ல வரி. எல்லாவற்றிற்கும் தன்மைனா குவாலிட்டி, அந்த குவாலிட்டிலையும் குவாலிட்டி அப்படின்னு அதை வந்து ஸ்பின் பண்ணி பார்த்தோம்னா எல்லாவற்றின் தன்மைகளுக்கும் மேலானவன், இயற்கையையும் கடந்தவன் அவன். அந்த குவாலிட்டிக்கும் குவாலிட்டி அப்படிங்கிறத வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி பார்த்தோம்னா இயற்கையையும் கடந்தவன் அவனே அப்படிங்கிற பொருள்ல வந்து நிற்கிறார் அவரு. அது எப்பொழுதுமே அவன் அந்த பரமா இருந்தா எல்லாற்றுக்கும் மேலானவன். அந்த இயற்கைங்கிறது நம்ம இதுக்குள்ளதான் வருது, அண்டத்துக்குள்ளேயும் அந்த இதுக்குள்ளேயும் தான் வருது. அதற்கு மேலே உள்ளதையும் அதுக்கு மேல ஒரு அப்டிராக்டா வச்சோம்னா அதுலதான் நிக்கிறான் நம்ம அந்த பரன். கூற்றமும் சாரா கொடுவினையும் சாரா, பிறகு ஒரு பிறகு வர்ற பாடல் அது. அத இந்த இடத்துல எதுக்காகன்னா அவனது திருநாமத்தை சொல்பவர்கள் யமனும் கொடிய வினைகளும் நெருங்காது காப்பான், அவன் வந்தான் அதுன்னு. அப்புறம் பெருமைகள், திருமாலின் பெருமைகளும் லீலைகளையும் நீ எடுத்து தொகுத்தீங்கன்னா அடியார்களை காக்கும் தன்மையையும் ஆழ்வார் இந்த இடத்துல விவரிக்கிறார். வெறியாய மாயவனை மாலவனை மாதவனை ஏத்தார் ஈனவரே. வெறியாயன்னா ரொம்ப மனம், மனம் அப்படியே ரொம்ப ஒரு மாயவன் வந்து ரொம்ப மனமா இருப்பாராம். வெறியாய மாணவனை மாலவனை மாதவனை ஏத்தார், அவரை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் புகழாதவர்கள் ஈனவரே, இழிபிறப்பானவர்கள். ஆச்சரியமான திருவிளையாடுகளை செய்யும் திருமால் மாலவன் மாதவன் ஆகியோரின் நாமங்களை சொல்லி வணங்காதவர்கள் இழிந்தவர்களே.
இலங்கையை ஈடு அழித்து கூரம்பன். அந்த கூரம்பன், அந்த வில்லு அம்பு அப்படின்னு வந்தாலே ராமன் வந்து நின்று வராங்க. இலங்கையை ஈடு அழித்து, அதற்கு எதுக்கு ஈடு கொடுக்க அழிக்கிறாருன்னா, சீதையை தூக்கிட்டு போயிட்டார்ல, அந்த பகைமைக்கு ஈடு அழித்தார். இலங்கையை அழித்த கூரிய அம்பு உடைய ராமன் வடிவானவனும் அவனே. ராமன் வடிவானவனும் அவனே, ரொம்ப அழகானவன், வடிவானவன். அழல் உமிழும் பூங்கார் அரவணையான், தீயை உமிழும் படங்களை கொண்ட அழகிய பெரிய பாம்பனையில் பள்ளி கொண்டவன். இது இந்த திருமாலின் பெருமைகளையும் லீலைகளையும் சொல்ல வர்றதுல இதெல்லாம் சொல்லிக்கிட்டு வர்றேன். படிகடந்தான் பாதம், உலகை அளந்த திருவிக்கிரமனின் திருவடிகள். ரொம்ப மாயமான ஒரு ஸ்டேச்சர் அது திருவிக்கிரம உருவம். எப்படி அந்த சுபத்ரா சொன்னாங்களே, அந்த அழகிய அந்த அரியின் உருவத்தை சொன்னாங்களே, அது மாதிரி இது பெரிய ஒரு அதாவது இது விஸ்வரூபமா அந்த ரூபம் மட்டும் இருக்குமே தவிர அதுல உள்ள அங்கங்கள் விஸ்வரூபத்துல உள்ளது மாதிரி இருக்காது. அந்த உருவமே அந்த அந்த டிஸ்கிரிப்டிவா உள்ள விஸ்வரூபம் தான் அந்த திருவிக்கிரம உருவம். தேராழியால் மறைத்தாரால் மகாபாரத போரில் சூரியனின் தேராழியால் மறைத்தாரால் அப்படின்னு ஒரு வரி வரும். அது எதுன்னா, அந்த மகாபாரத போர்ல சூரியனை அந்த சக்கராயத்தை செலுத்தி மறைத்து அர்ஜுனனுக்காக அருளி அவன் வெற்றி பெற செய்வான். அதுக்காக அந்த அந்த மாதிரி ஒரு விளையாட்டெல்லாம், மாய விளையாட்டெல்லாம், அது மாயம் புரிந்தான், போரில் மாயம் புரிந்தான். அவனுக்கு வம்புக்கு போய் நின்று, இதுதான் இந்த தர்மம், இவர் செய்கிற தர்மம், யாரு? கண்ணன் செய்கிற தர்மம். அது அவனுக்கு உரிய தர்மம், அவன் செய்த தர்மம். கலந்தான் என் உள்ளத்து காமவேள் தாதை. காமவேள் தாதை யாரு? திருமால். கலந்தான் என் உள்ளத்து, அந்த அந்தராமியா உள்ளுக்குள்ள இருக்கிறப்ப இந்த காம, அதாவது புறத்தே உள்ள இந்த இன்பங்கள் அது இதெல்லாம் உலகுக்கான தலைவனான அந்த காமவேள், அந்த இப்ப கூட சொல்லியிருந்தீங்க, அதனுடைய தாதன் அவனே வந்து அதை அந்த அதற்கெல்லாம் தலைவன், அதற்கெல்லாம் இன்பங்களை கொடுப்பவன், அதை வந்து தீர்ப்பவன், எல்லாமே இவனே சிருஷ்டி, இவனே காப்பவன், இவனே அழிப்பவன் ஆகிய அந்த திருமால் தான் அந்த கலந்தான் என் உள்ளத்து காமவேள் தாதை அப்படின்னு. அப்புறம் திருமால் உறையும் இடங்கள். இந்த நம்ம இதுல திருமழி ஆழ்வார் வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்கா ஒரு 6-7 பாடல்களை வந்து திருவேங்கடத்தை பத்தி பேசுவார். இவருடைய இப்ப பூர்வீக உறையும் இடம் என்ன எதுன்னா வைகுந்தம் தான். பரத்தில் உறையும் இடம் வைகுந்தம், திருமால் உறையும் இடங்கள், எம்பெருமான் உறையும் இடங்கள் அவர் பக்தியால் பெருமைப்படுத்துகிறார். வைகுந்தம் ஈர்ப்பாயும் எவ்வுயிர்க்கும் நீயே உலகு எல்லாம்.
எல்லா உயிர்க்கும் வந்து அவன் வந்து கொடுக்குறான் வைகுந்தத்தை. நீயே உலகெல்லாம் வைகுந்தத்தில் வீற்றிருப்பவனும் எல்லா உயிர்களுக்கும் உலகங்களுக்கும் அனைத்தையும் அனைத்துமாக இருப்பவனும். அவன் என்னுக்குள்ளும் இருக்கிறான், மற்ற உயிர்களுக்குள்ளும் இருக்கிறான், எல்லா உயிர்களுக்கும் அவன் வந்து வைகுந்தத்தை தருபவன் அவன். அவனே அந்த உறையும் இடம் உள்ளேயும் இருக்கான், உயிர்களிலையும் இருக்கிறான், எல்லா பொருள்களையும் இருக்கிறான், வைகுந்தத்திலையும் இருக்கிறான், அங்கேயும் உரைகிறான். அவன் எல்லோருக்கும் அந்த வைகுந்த பதவியும் தருவான் அப்படிங்கிற இதுல திருமால் உறையும் இடங்களோட அவனுடைய குணங்களையும் சேர்த்து சொல்றது. பேணி வரு வேங்கடவா என் உள்ளம் புகுந்தாய், வேங்கடவா என் உள்ளம் புகுந்தாய். அடியார்கள் போற்றி வணங்கப்படும் வேங்கடத்தில் உறையும் தலைவனே என் உள்ளத்தில் புகுந்தான். அந்த வேங்கடவா அங்கதான் இது இன்னொரு இடத்துலயும் அந்த வைப்பு அடுத்ததுல வரியில வருது. வானோர்க்கும் மன்னோர்க்கும் வைப்பு நாடு வேடு உடை வேங்கடம். வானவருக்கும் மன்னவருக்கும் சிறந்த புகலிடமாய், இல்லாட்டி டெபாசிட்டரி அப்படின்னு சொன்னார் ஜாஜா. அதை வந்து ஒரு பிக்சட் டெபாசிட் மாதிரி அது வச்ச இடம். இது இவங்களுக்கு மட்டும், வானோருக்கும்னு சொல்றப்ப நித்திய சூரிகளுக்குமே, அதாவது நித்திய சூரிகள்லாம் இதெல்லாம் கடந்தவங்கன்னு பேரு. அதுல பொருள் கொடுக்கறப்ப நித்திய சூரிகளுக்குமே அது வந்து அந்த வேங்கடம் வந்து ஒரு பிக்சட் டெபாசிட் மாதிரி. அங்க நீங்க வந்து புகுந்து கொள்ளலாம், புகலிடமாய் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். அவனிடம் அந்த இடத்தில் அந்த அர்ச்சாரூபமான அந்த இடத்துல வந்து நீங்க வந்து அவன்கிட்ட புகுந்து தரிசனம் பெற்று அவன் அடியை பிடித்து கொள்ளலாம். வேடர்கள் சூழ்ந்த வெங்கடமலையில் இருப்பவன், அதான் வேடு அப்படின்னு சொல்றாங்கல்ல, வேடு உடை வேங்கடம் அப்படின்னு, வேடவர்கள் இருக்கும் உடைய வேங்கடம் அப்படின்னு. அரங்கத்து அரங்கில் அவன் என்னை எய்தாமல் காப்பான். இது பிரமாதமான வரி. திருவரங்கம் என்னும் திருத்தலத்தில் பிறவி பிணிகள் என்னை அடையாமல் காப்பவன்கிறது ஒரு பர்பாட்டிமா உள்ள இது. இதுல பொருள் என்னன்னா, அந்த அரங்கத்துல அந்த நாடக மேடையில், அது சுபத்ரா சொன்னாங்க, உலகம் என்னும் நாடக மேடையில் வந்து உலகம் மட்டுமில்ல, இந்த சர்வலோக சஞ்சாரத்திலையுமே அங்கங்கே இருக்க வச்சு அந்த அரங்கில வந்து அவன் என்னை எய்தாமல், என்னை கொண்டு போய் வச்சு துன்பப்படாமல், இந்த பிறவிகள் வந்து ஏழு ஏழு பிறவிகள் ஏழு ஏழு உலகங்கள்ல போய் சஞ்சாரிக்க வேண்டிய நாடகம்லாம் ஆட விடாமல் என்னை காப்பவன் என்ற பொருளில் அரங்கத்து அரங்கில் அவன் என்னை எய்தாமல் காப்பான். இடமாவது அப்ப அந்த இடங்கள்ல இருக்கிறான். எங்க அரங்கத்துல இருக்கான், திருவரங்கத்துல இருக்காங்கிறத சொல்ல வந்து அந்த திருவரங்கத்துல பற்றி உள்ள வரி வந்து என்னன்னா இந்த வரிகளை சொல்றாங்க. இடமாவது என் நெஞ்சம் இன்றெல்லாம், அது ரொம்ப முக்கியமான இடம். இன்றிலிருந்து என்றென்றும் அவனுக்கு உகந்த இடமாயிருப்பது என் நெஞ்சமே. அவன் வந்து என் நெஞ்சுக்குள் வந்து விட்டான். அவன் உறைவதும் என்னிடம், வைகுந்தத்தில் உறைகின்றான், திருவரங்கத்தில் உறைகின்றான், திருவேங்கடத்தில் உறைகின்றான். இந்த மாதிரி உள்ளதா அதுல வந்து அவருடைய உறையும் இடங்களாக காணலாம். அதுக்கு அடுத்தது போனீங்கன்னா சரணாகதி தான். அத அந்த சரணாகதியும் அடியாரின் உறுதியும். திருமாலை தவிர வேறு புகலிடம் இல்லை என்று எண்ணும் ஆழ்வாரின் உறுதியான நிலைப்பாடு என்னன்னா, நான் உன்னை அன்றி இலேன் கண்டாய் நாரணனே, நீ என்னை அன்றி இல்லை, நான் உன்னை அன்றி இல்லை, நான் இல்லாம என்னை வந்து ஆட்கொள்ளாமல் நீ இல்லை. அது மாதிரி நீ என்னை அன்றி இல்லை, நான் இருந்தால்தான் என்னை ஆட்கொள்ள வேண்டி நீ இருக்கிறாய்ங்கிற ஒரு மாதிரி பொருள்ல உன்னை அன்றி நான் இல்லை, என்னை அன்றி நீ இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுல சொல்றார் அவர். ஆனா அவர் இருக்கிறது வந்து நான் இல்லாம அவர் இருக்கிறாரு. இருந்தாலும் பக்தனுடைய நிலையிலிருந்து பேசுறப்ப அது மாதிரி ஆழ்வார் பேசுகிறார். நான் உன்னை தவிர வேறு புகலிடம் இல்லாதவன் நாரணனே, நீயும் என்னை விட்டு பிரிந்திருக்க முடியாது என்று தம் உறவின் ஆழத்தை காட்டுகிறார். காகுத்தன் அல்லால் ஒரு தெய்வம் யான் இலேன். திரு இல்லாத அது ரெண்டையும் சொன்னாங்க இவங்க. காகுத்தன் அது யாரு? ராமன். ராமன் இல்ல காகுத்த வம்சத்தில் வந்தவன் காகுத்தவன். ராமன் அல்லால் ஒரு தெய்வம் யான் இலேன், வேற எந்த தெய்வமும் எனக்கு இல்லை. திரு இல்லாத தேவரை தேடல் மீன், திரு செல்வம் இல்லாத தெய்வங்களை தேடல் மீன் தேடாதீர்கள் அப்படின்னு ஒண்ணு. ஸ்ரீதரன் திரு இல்லாத ஸ்ரீயை வைத்தில்லாத அந்த திருமாலை அந்த தேவரை தேடல் மீன் தேடுங்கள் அப்படிங்கிற மாதிரி. திரு இல்லாத தேவரை தேடல் மீன், அந்த மாதிரி திரு இல்லாத, அதாவது ஸ்ரீ இல்லாமல் உள்ள தேவரை நீங்கள் தேடாதீர்கள் என்பது திருமாலை தேடுங்கள் அப்படின்ற ஒரு பொருள்ல வரும். ராமனை தவிர வேற தெய்வம் எனக்கு இல்லை, செல்வம் தராத பிற தேவர்களை தேட வேண்டாம். ஆயனுக்கு ஆக்கினேன் அன்பு எல்லாமும் நீ ஆவாய். ஆயனுக்கு ஆக்கினேன் அன்பு எல்லாமும் நீ ஆவாய். என் அன்பு அனைத்தையும் அவனுக்கே ஆக்கினேன், என் அன்பே நீயாக உள்ளாய். அவன் அன்பானவன், அன்பா ரொம்ப அன்பாக உள்ளவன். ஆயனுக்குன்னா அது தலைவனுக்கு அப்படின்னு உள்ளது. அது ஏற்றேன் அடிமை இழிந்தேன் பிறப்பு இடும்பை. நான் அடிமை ஆயிட்டேன், அடிமைத்தனத்தை ஏற்றேன். இழிந்தேன் பிறப்பு இடும்பை, பிறப்பு என்ற துன்பத்தை ஒழித்தேன், இழிந்தேன் அப்படின்னு சொல்றது என்னன்னா, அவனுக்கு அந்த சரணாகதின்னு பத்தி பேசிட்டு இருக்கிறதுனால நம்ம அவனிடம் சரண் புகுந்தேன்னு சொன்ன முதல்ல நான் உன்னை அன்றி இலேன் அப்படின்னு சரண் புகுந்தேன். காகுத்தன் இல்லாமல் தெய்வம் இல்லை எனக்கு வேற. ஆயனுக்கு ஆக்கினேன் அன்பு எல்லாமும் ஆவாய் அன்பு. ஏற்றேன் அடிமை உனக்கு நான் உனக்கு அடிமையானேன். இழிந்தேன் பிறப்பு இடும்பை அப்படின்னு சொல்லி அதை சொல்றார். பிறவி துன்பத்திலிருந்து நீங்கி உயர்ந்தேன், இழிந்தேன் பிறப்பு இடும்பை, பிறப்பு இடும்பை உயர்ந்தேன். அதனால அந்த துன்பத்திலிருந்து நீங்கி உயர்ந்தேன் அடிமையானதால், சரணாகதி ஆனதால். நாக்கொண்டு மானிடம் பாடேன், இது பிரமாதமான வரி அது. நாக்கு கொண்டு மனிதர்களை பாடமாட்டேன். யாரை பாடுவேன்? திருமாலை மட்டுமே பாடுவேன். அவனை பாடும் வாயால் எவனையும் யாரையும் பாடேன் அப்படிங்கிறது தான் அது. அந்த பக்தியினால இதுல இந்த பாடல்கள்ல இவர் சொல்லிட்டு வர்றப்ப இந்த பாடல்களையே சொல்வாரு. அந்த கர்ம யோகம், ஞான யோகம், பக்தி யோகம், இதெல்லாம் இல்லாத ஒரே யோகம் என்னன்னா அவன் ஒண்டியுமே, அந்த அண்ணல் ஒண்டியுமே, அவன் மட்டுமே நினைவில் கொள்வதுதான் அது வந்து அதுதான் சிறந்த பக்தி, சிறந்த தவம், சிறந்த சரணாகதி அப்படிங்கிற நெஞ்சில் உள்ளக்குள்ள வச்சுக்கிறது அதுதான். இதுல பக்தி கூட வந்து ஒரு இது இந்த வெளியில உள்ள இந்த மாதிரி உள்ள செய்கைகளால, கிரியைகளால, அந்த மாதிரி ஒரு சடங்குகளால செய்யப்பட்ட பக்திகளாக போயிடும். அவனை உள்ளுக்குள் உள்ளுதல் தான் பெரிய பண்பு, பெரிய பக்தி. அதாவது அந்த பக்தியிலேயே பெரிய பெரும் நிலை அது. திருமாலை பின்பற்றும் பக்தி நெறியின் மேன்மையை ஆழ்வார் நிலைநாட்டுகிறார். வாழ்த்துக வாய், இது ரொம்ப நல்ல விஷயம். வாழ்த்துக வாய், வாயால் வாழ்த்தி, கண்ணால் கண்டு, செவியால் அவன் புகழ்களை பாடும், அவனுடைய புகழை அவனை பாட கேட்டு, இப்படியெல்லாம் பண்ணி மலர் தூவி நீர் தெளித்து, இந்த மலர் தூவி, அதில் வந்து தன்மலர் தூவிம்பாங்க, அந்த தன்மலர்லாம் வைத்து அவனை வந்து வழிபட வேண்டும் அப்படிங்கிறது அந்த திருமாலை வாயால் வாழ்த்தி கண்களால் கண்டு செவிகளால் அவன் புகழை கேளுங்கள். அதுவே வந்து ஒரு பெரிய அதுவே உங்களை வந்து விடுதலை பண்ணும் பக்தி. அந்த பக்தியினால, இந்த பக்தி இப்ப சொல்ல வந்ததுனால, நான் அதுக்கு முன்னாடி பக்தியை விட உயர்ந்து அவன் மட்டுமே அப்படின்னு ஒரு நெறி உண்டு. அதுக்கு என்ன பேருன்னு எனக்கு தெரியல, அது மட்டுமே உண்டு. தொழுவாரை கண்டு இறைஞ்சி வாழ்வார் அவரை, அதான் அடியாரை கண்டு இறைஞ்சி வாழ்வார், அடியாருக்கு அடியாராகிறது. மற்ற அவர்க்கே தாழ்வாய் இருப்பார். அவருக்கே, அந்த அடியாருக்கே அடிமை தொழில் செய்து இருக்கிறது இருக்கு பாருங்க, அவர் தான் தமர், அவர் தான் சுற்றத்தவராக சேர்த்து கொண்டு இருக்கிறவர் வந்து இதுதான் பெரிய பக்தி. அது திருமாலுக்கு பிடிச்சது, பெருமாளுக்கு பிடிச்சது அடியாரை பேணுவதுதான். அந்த மாதிரி அந்த அவரை பேணினால் திருமாலை பேணுவது போல். திருமாலை அவரை போய் பேண வேண்டாம், அவரை பேணுதல் இல்லை. அவர் வந்து அவருக்கு செய்யும் தொண்டு, அவருக்கு செய்யும் சரணாகதி தொண்டு என்னன்னா இப்ப அடியாரை பேணுதல் தான். திருமாலை தொடுபவர்களை கண்டால் வணங்கி வாழ்பவர்கள் அவருக்கே பணிந்து இருப்பவர்கள். இனி அறிந்தேன் காரணம் நீ, அந்த கடைசிக்கு வந்து விட்டேன். அந்த அந்த கடைசியில அந்த பக்தியோட உச்சம் என்னன்னா, நீ இனி அறிந்தேன், இப்ப இனி அறிந்தேன்னா இன்னிலிருந்து அறிந்தேன், இப்பலிருந்து அறிந்தேன், காரணம் நீ, நீ தான் காரணம், கருவியும் நீ, நீ தான் எல்லாமே, கற்றவை நீ, இதுவரையும் கற்றுக்கொண்டு இருந்தவை நீ, கற்பவை நீ, கற்க போறதும் நீ, நல் கிருசைகள் நாராயணன் நீ, நல்ல செய்கைகள் நீ, உலகத்தில் காரணமும் நான் கற்றறிந்த கல்வியும் கற்க வேண்டிய அறிவும் நற்செயல்களும் நீயே எனக்கு என நான் அறிந்தேன். இந்த நான்முகன் திருவந்தாதியில் இந்த 96 பாடல்களும் திருமாலின் சர்வ வல்லமையும் அவதார ரகசியங்களையும் அவன்பால் ஆழ்வார் கொண்ட அசைக்க முடியாத பக்தி திறத்தையும் அவனே மோட்சத்திற்கு வழி, வீடு பேற்றுக்கு வழி, வைகுந்தத்துக்கு வழி என்னும் தத்துவத்தையும் பறைசாற்றி அவனை சரண் அடைவதே வாழ்வின் இலக்கு என்பதை இவர் சுட்டிக்காட்டுகின்றார் நம்ம திருமழி ஆழ்வார், திருமழிசை ஆழ்வார். இது வந்து ரொம்ப சுருக்கமா சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ரொம்ப அதிகமா எடுத்துக்கிட்டேன்னா என்னன்னு தெரியல. யாரு டைம் கீப் பண்ண ஸ்விஜி சொல்லுங்க. ஒரு 15 நிமிஷத்துக்குள்ள பேசிட்டேன்னா thank you.
பேசுங்க. நன்றி, நன்றி. எப்பவும் போல பேச்சுல உங்களை அடிச்சுக்க முடியாது.
நன்றி நன்றி நன்றி. என்னம்மா?
<laughs> ஆனா உங்கள்ட்ட நான் பாக்குறது என்னன்னா, எழுதுக அப்படின்னு ஜெய் சொல்ற மாதிரி எழுதிக்கிட்டே இருந்ததுல நீங்க உங்களுடைய பயணம் தான் எனக்கு வியக்க வச்சது. ஏன்னா நீங்க எப்பயுமே சுக்கிரியில பேசுவீங்க, அதனால பேசுறதுல எனக்கு அது நீங்க ரொம்ப நல்லாவே பேசுவீங்க. சரி, எழுதி எழுதி போய் சேர்ந்த இடங்களை நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். நீங்க எழுதி போன உங்க பயணத்தை இந்த முன்னாடிலாம் தொகுத்து எழுதுவீங்களா, அதுல ஒரு லீலா பேரொலி கேட்டு தீ விழும் பாம்பு படுக்கையில் பள்ளி கொண்ட பொன்மேனி பெருமானை அப்படின்னு அந்த இதை தொகுத்து எழுதும் போது எழுதிருந்தீங்க. அந்த லீலா பேரொலி கேட்டு அப்படின்றதுல நான் ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தேன் அன்னைக்கு. அந்த லீலையோட பேரொலி கேட்டும் அவன் துயில்ற மாதிரி இருக்கான் அப்படின்றது தானே அறிதுயில், அறிந்து கொண்ட துயில் அப்படின்றது.
ஆமா,
அது மாதிரி சில சொற் சேர்க்கைகள் உங்கள்கிட்ட வந்து விழறது ரொம்ப அழகா இருக்கு. அதனால நீங்க தொடர்ந்து எழுதுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்க பேசுறதுல நீங்க பேசுங்கன்னு சொல்ல வேண்டியதே இல்லை, நீங்க ரொம்ப நல்லாவே பேசுவீங்க. இன்னைக்கு தொகுத்து கூறுனதும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நன்றி சார்.
நன்றிம்மா. வாத்தியார் என்ன சொல்றாரு பாப்பா.
ஆமா.
ஜாஜா செல்ஃப் அனாலிசிஸ் சொல்லிடுறேன். நான் ரொம்ப நல்லாலாம் பண்ணல, ஏதோ நம்ம பிடிஏ போட்டு ஆரம்பிச்சார் ராம்குமார், அது மாதிரி அப்படி அப்படி ஸ்கேத்தியா ஆரம்பிச்சேன், ஏதோ கொண்டாந்து முடிச்சிட்டேன் 10 நிமிஷத்துல. நன்றி. சொல்லுங்க ஜாஜா.
அதாவது சிலர் வந்து நமக்கு நமக்கு நாம உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய கேரக்டர்கள்ல ஒன்று. எனக்கு முத்துகிருஷ்ண சாரை வந்து குறைந்தது ஒரு 10 வருடங்களுக்கு மேலாக தெரியும் இல்லையா சார்? 12 வருடங்கள் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். 10 வருடங்களுக்கு மேலாகவே அவரை தெரியும். அந்த நாள்ல இருந்து இந்த நாள் வரைக்கும் பாக்குறேன், ஒருவரால இவ்வளவு கேஷுவலா இருக்கிற மாதிரி 10 வருடங்களுக்கு மேல நடிக்க முடியாது. அது அவருடைய இயல்பு, அவருடைய வயது, அவருடைய அனுபவம், அதாவது தொழில் அனுபவம்னாலும் சரி, அவருடைய வாழ்க்கை அனுபவம்னாலும் சரி, அவ்வளவு அவருடைய படிப்பு, அவர் பார்த்த மனிதர்கள், அத்தனை அனுபவங்களுக்கும் மேலாக அவருடைய அந்த அனுபவங்களோ அந்த தனது வயதோ எதுவுமே ஒரு சுமையாக குறுக்க வராம ஒரு விஷயத்தை கத்துக்கிறதுக்கு அவர் வந்து உட்காரக்கூடிய அந்த முனைப்பு இருக்கு இல்லையா, அது வந்து எனக்கு வந்து ஒரு பாடம், ஒரு உதாரணம். இன்னைக்கு ஏதாவது ஒரு 15 வயசு பையன் ஒருத்தன் வந்து ஏதாவது ஒண்ணு சொல்றான்னு வைங்களேன், இவர் வந்து அவன்கிட்ட போய் நீங்க சொன்னீங்களே அது இந்த பாயிண்ட் எனக்கு சரியில்லை, இன்னொரு தடவை சொல்லுங்க, அது இப்படி நான் புரிஞ்சுக்கிட்டேன், நான் சரியா புரிஞ்சிருக்கேனா அப்படின்னு அந்த பையன்கிட்ட போய் கேட்கறதுல எந்த தயக்கமும் இல்லாத ஆளு. ரெலக்டன்ஸ் டு லேர்ன் அப்படின்னு ஒண்ணு கிடையவே கிடையாது அவர்கிட்ட. எனக்கு அது ரொம்ப ஆச்சரியம். நான் எப்போதும் என் மனைவிட்ட சொல்லிட்டே இருப்பேன், அவர் ஒரு ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்டா இருந்து வந்திருந்த ஆளு, சைக்காலஜியில வந்து அவர் ஒரு துறை தலைவரா இருந்தவர். ஆனா ஒரு இடத்துல கூட அதனுடைய அகந்தையோ அந்த கல்வியின் சுமையோ துளி கூட வெளியே தெரியாது. தொடர்ந்து கற்பதில் ரொம்ப ஆர்வமுடையவர். ஏனே அவர் இந்த வெண்முரசு கூட்டங்கள்ல தான் தொடர்ந்து சந்திச்சுட்டு இருந்தோம். அது ஒரு என்னைய விளையாட்டா கூப்பிட ஆரம்பிச்சாரா, இந்த இன்னை வரைக்கும் வாத்தியாரே அப்படின்னு தான் கூப்பிடுவார். வாத்தியார் வந்துட்டாரா அப்படிதான் கேட்பார். அது வந்து அவருடைய லேர்னிங்ல இருக்கிற குவாலிட்டியை காட்டக்கூடிய. அவருக்கு வந்து நான் எப்போதும் அவர் தான் சொல்லிட்டே இருப்பேன், உங்களுக்கு என்ன சார் வருஷம் கூட்டினா ஒரு வயசு குறையும் உங்களுக்கு, எங்களுக்கு அப்படியா அப்படின்னு அவர்கிட்ட அந்த அளவுக்கு ஒரு ஃபன்னோட பேசவே முடியும். எப்போதும் அவ்வளவு ஃபன்னோட பேச முடியும். இந்த அனுபவமும் இந்த வயது மூடிய ஒருவர் அவ்வளவு ஃபன்னோட இறங்கி வர்றது ரொம்ப ஆச்சரியம். கிட்டத்தட்ட ஒரு கண்ணாடி போட்ட பேண்ட் அணிந்த திருமழிசை ஆழ்வார் தான் அவரும். அந்த லெவலுக்கு தான் அவருடைய இதெல்லாம் பழக்கங்கள்லாம் இருக்கும். அவர் கற்றுக்கொண்டே வரக்கூடியதை நான் ஆச்சரியமா பாக்குறேன். அவர் ஏற்கனவே கற்றதே வந்து ஒரு லைப்ரரி அளவுக்கு வச்சிருப்பார். ஆனா இன்னைக்கு கத்துக்கிற ஒரு விஷயங்கிறது அவருக்கு பழசு எதுவுமே அவருக்கு இன்றைய படிப்புக்கு தடையாக வராது.
To unlearn to learn அது ரொம்ப கஷ்டம். டு லேர்ன் அப்படிங்கிறது comparatively easy. To unlearn to learn அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா அவருக்கு அது ரொம்ப எளிதா வருது. அது அவர்கிட்ட இருந்து கத்துக்க வேண்டியது. அவங்க விஜி அதை ரொம்ப சரியா குறிப்பிட்டு சொன்னாங்க. அவர் எழுது அந்த ஒரு பாசுரத்தை அவர் கேட்டுக்கிட்டாருன்னா அதை திரும்ப அவரால் வேற விதமா அவருடைய ரிஃப்ளெக்ஷனுக்குள்ள கொண்டு வந்துட முடியுது. அவர் ரிஃப்ளெக்ஷன்ல நமக்கு அதை திருப்பி கொடுத்துட முடியுது. அவர் பேசுற விதம், வேக வேகமா பேசுறத முதல்ல கேட்கிற யாருமே ரொம்ப கண்டிப்பான ஒரு ப்ரொஃபஸரா இருப்பாரோ, ஒரு சிடுமூஞ்சி தலைமை ஆசிரியரா இருப்பாரோங்கிற ரேஞ்சுக்கு தான் அப்புறம் முடிஞ்சதா, அப்ப அடுத்த ரைட், அப்ப முடியல விடுங்க, அடுத்த ஆள் வர சொல்லுங்க, அடுத்தது சொல்லுங்க, நெக்ஸ்ட் ஆள் வர சொல்லுங்கம்மா, அப்படி ஒரு விரைவுபடுத்திக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு ஆளா தான் தெரிவாரு. ஆனா அவர் அளவுக்கு பொறுமையோட கேட்கறதும் கற்றுக்கொள்வதும் ரொம்ப கடினம். இன்றைக்கு அதை தொகுத்து சொல்லும் போதே அவர் எங்கெங்கெல்லாம் அவருக்கு ஒரு சுவாரஸ்யம் இருக்கோ அந்த இடத்தெல்லாம் சரியா மென்ஷன் பண்ணி அதை கொண்டு வந்து வச்சுட்டார். சார், நீங்க தொடர்ந்து கற்றுக்கொண்டே இருக்கணும். உங்கள்ட்ட இருந்து நான் அதை கத்துக்கிட்டேன். How to லேர்ன்ங்கிறத உங்கள்ட்ட இருந்து கத்துக்கிட்டேன். ரொம்ப நன்றி.
நன்றி சாச்சா. நன்றி.
நான் நன்றி, நன்றி ஜாஜா, நன்றி முத்துகிருஷ்ணன் sir.
உங்களுடைய Feedback very nice. கண்டெக்ஸ்ட பத்தி கொஞ்சமா சொன்னீங்க, அவ்வளவுதான். இப்ப இந்த சப்ஜெக்ட் மேட்டரை பத்தி கொஞ்சமா விவரிச்சீங்க, அதுதான். அதுல ஏதாவது இன்புட்?
இல்ல சார், அதை ஏற்கனவே சொன்னேன் இல்லையா? அந்த எந்தெந்த இடத்துல ரொம்ப நெருக்கமான இடங்களோ அந்த இடத்த சரியா மென்ஷன் பண்ணீங்க. முக்கியமாக நீங்க வந்து திருமழிசை ஆழ்வாரை எடுத்துக்கொண்ட விதம் அப்படிங்கிறது வந்து ஒரு அவர் என்ன பிரிஸ்கிரைப் பண்ணியிருப்பாருங்கிற அனலைசிஸ் தான் உங்கள்கிட்ட தெளிவா இருக்கு. அவர் என்ன பிரிஸ்கிரைப் பண்ணியிருப்பார், அது ஒரு விதத்துல ஒரு சைக்கோ அனலைசிஸ் மாதிரி தான். அவர் என்ன அனுபவித்தார், அவர் எதை ரெக்கமெண்ட் பண்றார், எதை பிரிஸ்கிரைப் பண்றார், அதை ஃபாலோ பண்றதுக்கு என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கிறார், அது நீங்க பேசுனதை பாத்தீங்கன்னா கரெக்டா அந்த வரிசை வந்து உட்காந்துருக்கும். ஸோ அது உங்களுடைய ஸ்டைல். அது உங்களுக்கு ஒட்டுமொத்த தொகுப்பு ரொம்ப ஈஸியா வருது. ஒரு பேர்ட்ஸ் ஐ வியூ உங்களுக்கு ரொம்ப ஈஸியா வருது. அதை தான் இப்போ பார்த்தோம். உங்களால அந்த ஓவரால் கான்டெக்ஸ்டை ஒவ்வொரு இடத்துலையும் பொருத்தி பொருத்தி சொல்லிட முடியுது. அது ஒரு நல்ல குவாலிட்டி சார். அதை எப்போதும் உங்கள்கிட்ட நான் பார்க்குறேன். இன்றைக்கும் அது ரொம்ப சிறப்பா இருந்தது. நன்றி.
நன்றி. மொத்தத்துல ஜாஜா, அந்த இவங்க விஜி 1 மினிட்.
நன்றி. சரி சரி.
மொத்தத்துல இப்ப I am able to get the reflection of your teachings and Prabandha டீச்சிங்ஸ்ல இருந்து இவங்க இதெல்லாம் பிரமாதமா பண்றாங்க எல்லாருமே. உங்களுடைய எப்படி சொல்றது, சிஷ்யர்கள் சிஷ்யைகள் பிரமாதப்படுத்திட்டாங்க. I think நீங்க பண்ண உங்களுடைய எஃபர்ட்டுக்கு பிரமாதமான ரிசல்ட்னு நான் சொல்ல முடியும் என்னால. நன்றி.
அருமையா இருந்துச்சு நீங்க சொன்னது. ஜாஜா இப்ப சொன்னத லேர்ன் டு அன்லேர்ன் அப்படின்னு சொல்றத நீங்க ப்ரூவ் பண்ணிட்டீங்க. அவர் என்ன கமெண்ட்ஸ் கொடுத்தாலும் இதுக்கு என்ன சொல்றீங்கன்னு கேட்டதுல இருந்தே அது தெரிஞ்சிருச்சு. ரொம்ப சந்தோஷம் சார். நீங்க இல்லாம இந்த பயணம் சாத்தியப்பட்டிருக்குமான்னு தெரியல, நீங்க தொடங்காம. நன்றி. உமா மேம் ஏதோ சொல்றாங்க.
அதான் நான் என்னால சொல்ல
மத்த வியூஸ சொல்லிட்டு அடுத்தது ஜாஜா இதுல ஏதாவது கேள்விகள் இருந்தா ஜாஜாட்ட கேட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கேள்விகளை தொகுத்து போட்டீங்கன்னாலும் அடுத்த கிளாஸ்லயும் டிஸ்கஸ் பண்ணலாம். ஜாஜாவுக்கு நேரம் இல்லாத பட்சத்தில். மத்தபடி இந்த மொத்த ஸ்பீச்சை பத்தி எல்லாரோட வியூஸையும் அப்படியே தொடர்ந்து சொல்லிட்டு வரலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நன்றி. உமா மேம் நீங்க ஆரம்பிங்க.
ஆமா, நான் வந்து என்னால வெயிட் பண்ண முடியல முத்துகிருஷ்ணன் சார் வந்து அவருக்கு நன்றி சொல்றதுக்கு. எவ்ரி கிளாஸ் அவர் வருவாரான்னு தான் நாங்க பார்த்துட்டே இருப்போம். இது தொகுத்து சொல்றதுக்கு அவர் தான் எப்பயுமே, அவர் தான் தொகுத்து சொல்றதுன்னா அவர்கிட்ட விட்டுருவோம். அப்படியே அவர் பேர்ட்ஸ் ஐ வியூ மாதிரி அழகா சொல்லுவாரு. இதுல பாக்குறோம் அவர் வந்து ஆழ்வாருக்கே சேலஞ்ச் பண்ற மாதிரி அவரு மீனிங் எழுதுறது இல்ல, அப்படியே அவரே ஒரு கவிதையா எழுதிடுறாரு. செயல் தீர சிந்தித்து வாழ்வாரை வாழ்வார் தொழுவாரை கண்டு. இப்போ நான் பாசுற பாடத்தை இதுல பாத்துட்டேன், ஏன்னா நேத்தே அவர் போட்டாரே, அத பார்த்தேன். கருயிருந்த நாள் முதலாய் காப்போம் உன்னை துடி. அவர் வந்து அப்படியே அந்த அந்த மீனிங்கை எடுத்து அதையே ஒரு கவிதையா போடுறதுங்கிறது வந்து என்னால அவரே ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆழ்வார்க்கு சேலஞ்ச் பண்ற ஒரு என்ன சொல்றது கவிதையாளரா இருக்காரு. அதோட இல்லாம அவர் சொல்றதுக்காகவே ஒரு ஒரு கிளாஸ்லயே நான் காத்துட்டு இருப்பேன். அவ்வளோ சிறப்பா எல்லாமே சொல்லுவாரு. இது எனக்கு தெரியாது அவரோட இத்தனை அவருடைய மத்த இதெல்லாம் அவர் சொன்னதே கிடையாது. Because he is very humble. எனக்கு கொஞ்ச நாளா தானே தெரியும் அவரை. He is very humble. அவர் வந்து இந்த மாதிரி துறை இதுவா இருந்தாரு. இது எதுவுமே யாரும் எனக்கு சொன்னதில்லை, இப்ப நீங்க சொல்லிதான் தெரியும். ரொம்ப thank you sir. உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் வந்து ரொம்ப முக்கியம். உங்களுதும் விஜயும் இல்லைன்னா நம்ம விஜய், ஜமீலா, ராம்குமார், வெற்றி, இப்ப சுபத்ரா எல்லாருமே ஒரு இன்ஃபர்மேஷனை நமக்கு ஆட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். நன்றி சார்.